யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இதுவரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனல்ல உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்களை பார்ப்போம். எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு அறிந்து தன் குமாரரை நோக்கி, நீங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறது என்ன? எகிப்திலே தானியம் உண்டென்று கேள்விப்படுகிறேன். நாம் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள் என்றான். யோசேப்பின் சகோதரர் 10 பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள். யோசேப்பின் தம்பியாகிய பென்யமீனுக்கு ஏதோ மோசம் வரும் என்று சொல்லி யாக்கோபு அவனை அவன் சகோதரரோடே அனுப்பவில்லை. கானான் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிருந்தபடியால் தானியம் கொள்ள போகிறவர்களுடனே கூட இஸ்ரவேலின் குமாரரும் போனார்கள். இப்போ எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு கேள்விப்படுகிறான். அதனால அவன் குமாரர்களை நோக்கி அவன் என்ன சொல்றான்? எகிப்துல தானியம் இருக்குன்னு கேள்விப்படுறேன், நீங்க இப்படி இப்படி உட்கார்ந்து ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தால் என்ன ஆக போகிறது? ஏதாவது ஒண்ணு பண்ணாதானே நம்ம உயிர் பிழைக்கிறதுக்கு, நம்ம அடுத்து எழுந்துச்சு என்ன பண்ணணும்னு நீங்க செய்தாதானே, இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா சரியா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு யாக்கோபு தன் குமாரர்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். சகல தேசத்தார்களுக்கும் தெரிகிறது எகிப்திலே தானியம் உண்டாயிருக்கிறது என்று, இல்லையா? சகல தேசத்தார்களும் வந்து எகிப்திலே யோசேப்பின் இடத்தில் தானியம் பெற்றுக்கொண்டு போகிறார்கள் என்று. அதே போல கானான் தேசத்துல இருக்கிறவர்களுக்கும் இப்போது தெரிய வந்திருக்கிறது எகிப்திலே தானியம் உண்டாயிருக்கிறது என்று. அதுதான் யாக்கோபு சொல்றாரு, எகிப்துல தானியம் இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன், உங்களுக்கும் நல்லாவே தெரியும், அப்படி இருந்தும் நீங்க எல்லாம் இப்படியே உட்கார்ந்து இருந்தா என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ தேசத்துல எங்கும் மழை இல்லை இல்லையா? எந்த இடத்துலயும் சரியான மழை இல்லை. மழை இல்லாததுனால நிலமெல்லாம் வறண்டு போயிருக்கிறது. அதனாலதான் யாக்கோபின் பிள்ளைகள்லாம் எங்கேயும் வெளியில போகாம எப்பவும் வந்து விளைச்சல் இல்லாததுனால, செழிப்பான இடம் இல்லாததுனால இவங்க வெளியில எங்கேயும் போகாம வீட்டிலேயே இருக்கிறாங்க. இதனால யாக்கோபு அவர்களை பார்த்து என்ன சொல்றாரு? நீங்கள் இப்படியே ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டே உட்கார்ந்து இருந்தால் என்ன நடக்க போகிறது? நீங்கள் இங்க சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பதிலாக ஏன் எகிப்துக்கு போனா கூட தானியம் வாங்கி கொண்டு வரலாமே, எவ்வளவு நாள் இங்க சும்மா உட்கார்ந்து இப்படியே பார்த்துட்டே இருந்தா எல்லாம் சரியாயிடுமா, நிலைமை சரியாயிடுமா, இந்த பஞ்சம் எவ்வளவு நாள் இருக்கும்னு தெரியல. இந்த இடத்துல யாக்கோபு இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றதுக்கு யாக்கோபின் குமாரர்கள் ஒன்றும் யாரும் சின்ன பசங்க கிடையாது. எல்லாம் நல்லா வளர்ந்து திருமணமாகி பிள்ளைகளோடு இருக்கிறவர்கள் தான், எல்லாம் குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஆண்கள் தான். ஆனால் இவர்களுக்கு அந்த எண்ணமே வரவில்லை. என்னடா தானியம் இல்லையே, ஊரெல்லாம் பஞ்சமா இருக்கே, எகிப்துல தானியம் இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம அங்க போய் வாங்கிட்டு வந்தா நம்ம பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடுவாங்களே, நம்ம எல்லாம் சாப்பிடலாமே, நம்ம பிழைச்சிக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணமே அவங்களுக்கு வரவே இல்லை. எதையோ பெரிய காரியத்தை இழந்து போன மாதிரி அப்படியே ஒருத்தரோட ஒருத்தர் பார்த்துக்கிட்டே அவங்க வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து முடங்கி போயிருக்கிறாங்க. அவர்களுக்கு எந்த யோசனையுமே இல்லாதது போல இருக்கிறாங்க அவங்க. அவங்களுக்குள்ள அந்த ஒரு உணர்வே இல்லை. நம்ம போனாதான் பசங்களுக்கு சாப்பாடு இருக்கு, இல்லாட்டி இந்த பஞ்சம் எவ்வளவு நாள் இருக்கும் தெரியல, எவ்வளவு நாள் இந்த இருக்கிற கொஞ்சம் தானியத்தை வச்சு இந்த பெரிய குடும்பம் நம்ம சாப்பிட்டு உயிர் வாழ முடியும் தெரியலையே அப்படின்னு சொல்லி யாரும் யோசிக்கிற மாதிரி தெரியல. எல்லாம் அமைதியா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் யாக்கோபு பேசுறாரு, நீங்க இப்படியே சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது என்ன, எழுந்து எகிப்துக்கு போங்க, தானியம் வாங்கிட்டு வாங்க, நம்ம உயிரோட இருக்கும்படி, நம்ம இந்த பஞ்சத்துல சாகாம உயிரோட இருக்கும்படி அங்க போய் தானியம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது யாக்கோபின் குமாரர்களுக்கு என்னடா இது ஊர் முழுக்க பஞ்சமா இருக்கே, நம்ம கிட்டயும் தானியம் போதுமான அளவு இல்லையே, நாம இத்தனை பேர் இருக்கோமே, இவ்வளவு பிள்ளைகள் இருக்கிறார்களே, இவர்களுக்கெல்லாம் எப்படி உணவு கொடுப்பது என்றெல்லாம் எந்த யோசனையும் இல்லாமல் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அந்த யோசனை தான் இல்ல. யாக்கோபுக்கு எப்படி தெரியும் எகிப்திலே தானியம் இருக்கிறது என்று? யாரோ அவருக்கு சொல்லிதானே தெரியும். அதை இவங்களும் தானே கேள்விப்பட்டிருப்பாங்க. யாக்கோபுக்கு தோன்றின இந்த யோசனை ஏன் அவனுடைய பிள்ளைகளாகிய மற்றவர்களுக்கெல்லாம் தோன்றவில்லை? அவங்களே போய் சொல்லியிருக்கலாமே, அப்பா நாங்க வந்து எகிப்துக்கு போய் தானியம் வாங்கிட்டு வரோம், அங்க தானியம் இருக்குன்னு சொல்றாங்க, நாங்க எல்லாரும் போறோம் அப்படின்னு அவங்களே வாலண்டியரா வந்து சொல்லியிருக்கலாமே. ஆனா ஒருத்தர் கூட அவங்க வாயில இருந்து நாங்க போறோம் தானியம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. யாக்கோபா சொன்ன அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த உணர்வே வருது, சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போறாங்க. இப்போ எகிப்துக்கு யாரெல்லாம் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, யாக்கோபுடைய 10 குமாரர்கள் போகிறார்கள். யாக்கோபுக்கு மொத்தம் 12 குமாரர்கள், ஆனா 10 குமாரர்கள் தான் போகிறார்கள். அவனுக்கு கடைசியாக ஒரு குமாரன் இருக்கிறான், பென்யமீன். அந்த பென்யமீனை இவங்களோட கூட நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி யாக்கோபு சொல்லிடுறாரு. யோசேப்பின் அண்ணன்கள் 10 பேர் மாத்திரம் போறாங்க. யோசேப்பின் தம்பியாகிய பென்யமீனை யாக்கோபு இவர்களோடு எகிப்துக்கு அனுப்ப மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். ஏன்னா ஏற்கனவே யோசேப்புக்கு இவர்களால ஆபத்து வந்தது. அதே போல பென்யமீனுக்கும் ஏதாவது ஆபத்து வந்துவிடும் என்று எண்ணி அவனை அவர்களோடு அனுப்ப மறுத்து விட்டான். பாருங்க, யாக்கோபை பொறுத்தவரை யோசேப்பு இறந்து போனான். அவனை ஏதோ ஒரு மிருகம் அவனை கொன்று தின்று விட்டது அப்படிதான் அவன் நினைச்சிட்டு இருக்கான் இது வரைக்கும். இந்த சம்பவம் நடந்து 20 ஆண்டுகளுக்கும் மேல் ஆகிறது. ஆனாலும் யாக்கோபால அந்த சம்பவத்தை மறக்கவே முடியல. இப்போதும் அவனுக்குள்ள அந்த பயம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஏன்னா இந்த யோசேப்பும் பென்யமீனும் யாக்கோபு யாரை அளவுக்கு அதிகமாக நேசித்து திருமணம் செய்து கொண்டானோ, யாருக்காக 14 வருடம் சம்பளமே வாங்காமல் வேலை செய்தானோ அந்த ராகேலின் பிள்ளைகள், அவள் பெற்ற பிள்ளைகள். இந்த ராகேல் கானான் தேசத்துக்கு போகிற வழியிலே மரித்து போனாள். அதனால தன் காதல் மனைவியின் பிள்ளைகள் மீது அவன் மிகுந்த அன்பை வைத்திருக்கிறான், மிகுந்த அன்பை பொழிகிறான். என் மனைவியை நான் இழந்து விட்டேன், அதே போல அவள் பெற்ற பிள்ளைகளையும் நான் இழந்து விடக்கூடாது என்று நினைக்கிறான். பாருங்க, ராகேல் மரித்து போனாலும் அவளுக்கான அவனுடைய அன்பு மாத்திரம் அவனிடத்திலிருந்து ஒழிந்து போகவே இல்லை. அவதான் மரித்து போயிட்டா, அவளுக்கு பிறந்த பிள்ளைகளாவது என் கூட இருக்கணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி அவன் ஆசைப்படுறான். அதுல யோசேப்பு மரித்து போனான் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். அதனால பென்யமீனாவது கடைசியா மீதி இருக்கிறது பென்யமீன் மட்டும்தான், அவனையாவது என் கூடவே கடைசி வரைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ஆசைப்படுறான். அதனாலதான் இவங்க கூட போனா அவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும், இவனும் யோசேப்பை போல மரித்து போயிடுவானோ அப்படின்னு சொல்லி அவனை அவர்களோடு கூட அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். கானான் தேசத்திலும் பஞ்சம் உண்டாயிருந்தபடியால் அந்த தேசத்து மக்கள் எல்லாரும் தானியம் வாங்க எகிப்துக்கு போகிறார்கள். இப்போ அவங்களோட கூடவே இந்த இஸ்ரவேலின் குமாரர்களும் என்ன பண்றாங்க, எகிப்துக்கு போறாங்க. இன்றைக்கு நீங்களும் இந்த யாக்கோபின் புத்திரர்களைப் போல ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு பிரச்சனையின் மத்தியிலே உங்கள் வீட்டிலே அமர்ந்து கொண்டிருந்தால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற நற்செய்தி உங்களுக்கு உங்கள் காதுகளிலே எப்படி விழும்? இப்போ அவங்க ஒரு கவலையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். பஞ்சத்துல இருக்கிறோம், நம்ம எப்படி இனிமே பொழைக்க போறோம், எப்படி மேல வரப்போறோம், என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியலையேன்னு அவங்க வேற ஒரு கவலையில மூழ்கி போயிருக்கிறாங்க. அதனால கர்த்தர் அவங்களுக்கு சொல்லுகிற நற்செய்தியை அவர்களால ஏற்றுக்கொண்டு அதன்படி செயல்பட அவர்களுக்கு இயலாமல் போய்விட்டது. அவர்கள் ஒரே இடத்துல முடங்கி போய்விட்டார்கள். அவங்க முடங்கி போனதுனால அந்த நற்செய்தி அவர்கள் இருதயத்துல போய் வேலை செய்யாமல் போய்விட்டது. அது என்ன நற்செய்தி? இது பஞ்சகாலம்தான், ஆனால் இந்த பஞ்ச காலத்திலே நீங்கள் பிழைத்துக் கொள்ளும்படி எகிப்திலே ஆகாரம் உண்டாயிருக்கிறது என்ற நற்செய்தி தான் அது. ஆனால் இதை கேட்டும் அவர்கள் உணராதவர்களாய் ஒரே இடத்திலே முடங்கி போய் கிடக்கிறார்கள். இந்த இடத்துல யாக்கோபுக்குத்தான் அந்த உணர்வு வருகிறது. அந்த நற்செய்தி அவனுக்குள்ள போய் ஒரு வேலை செய்து அதன் பிறகு அவர்களுக்கு ஒரு உணர்வு வந்து அங்கிருந்து கிளம்பி போய் தானியத்தை வாங்க போகிறார்கள். இப்பொழுது இந்த மாதிரி நீங்களும் முடங்கி போயிருந்தால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற நற்செய்தி என்ன என்று கேளுங்கள். கேட்டு அதன்படி செயல்படுங்கள். அது ஏற்கனவே உங்ககிட்ட அறிவிச்சிருப்பாரு. அது என்னன்னு நீங்க இப்ப இருக்கிற மனநிலையில அதை நீங்க புரிஞ்சுக்க முடியாம கூட இருக்கலாம். மறுபடியும் கர்த்தர் உங்ககிட்ட என்ன சொல்ல வராரு அப்படின்றத விளங்கி கொண்டு அதன்படி நீங்க செயல்படும் போது இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு நீங்கள் நல்வாழ்வை பெறுவீர்கள். ஏதோ ஒரு நற்செய்தியை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். அதை உங்களிடத்துல சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார். ஆனா நீங்க இருக்கிற அந்த பிரச்சனையின் மனநிலைமையில உங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அதை உங்க காதுகள்ல போய் உங்க இருதயத்துல அதை உணர்ந்து வேலை செய்ய உங்களால முடியல. அதனால கர்த்தரிடத்துல உங்கள் இருதயத்தை ஊற்றி அவருடைய பதிலுக்காய் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பெற்றுக்கொண்டு அந்த வேலையை செய்ய ஆரம்பியுங்கள். ஒரே இடத்துல முடங்கி போயிடாதீங்க. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு உட்கார்ந்து இருந்தால் என்ன ஆக போகிறது? எழுந்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நல்லவர்.